Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் Nifty ஒரு எதிர்பார்த்த ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு நூற்றி அறுபது பாயிண்ட் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபதில் முடிவடைஞ்சிருக்கு. ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன்லேயே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம எதிர்பார்த்த ஒரு ஏற்றம் தான் இது. இதனுடைய ஏற்றம் நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி, நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி இன்னும் இது வந்து இதனுடைய ஏற்றம் வந்து தொடருமா? அப்படி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? இன்கேஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும்? நாளைக்கான இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி காலையில் market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன், ஒரு எழுபத்தெட்டு பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங்கு. மூணாவது கேண்டிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தது. மேலே போகலாமா கீழே வரலாமாங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருந்தது. ஆஃப்டர் அதாவது டுவெல் ஓ கிளாக் மேலே market அந்த ஒன் டுவெண்ட்டியை வந்து சஸ்டெயின் பண்ணி மேலே நின்று அதுக்கப்புறம் market கீழே வரல. டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு டே ஹை ஆகும். டே லோ இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தஞ்சு வந்து டே லோ வச்சுருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன்லேயே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்கிலிருந்து நாளைக்கு market மேலே போகும்போது எங்கே போகும், அதாவது மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தான். அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். அடுத்தது இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இப்போ market இன்கேஸ் கீழே வரும்போது சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தையாயிரத்தி நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது இருபத்தையாயிரம் வந்து பார்த்திங்க இருபத்தையாயிரத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம் நாளை market இல். இப்போ நாளைக்கான intraday லெவல்ஸ், அதாவது நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி, வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால intraday levels buy above sell below.
பொதுவாக வீக்லி எக்ஸ்பைரி அப்படின்னாவே ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல புல்லிஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும். அதாவது இன்னையான market வந்து இந்த ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே market திரும்ப சஸ்டெயின் ஆனது, அதுக்கப்புறம் கீழே வரல, நல்லாவே மேலே தான் வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. அதாவது நியரஸ்ட்டாக ஹைட்டை தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான market ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு பாயிண்ட், அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது திரும்ப வந்து செல்லிங் தான் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. செல்லிங் வரும்போது கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி இரநூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப market மேலே போகும். மேலே போகும் அப்படின்னா திரும்ப இந்த முந்நூற்றி இருபது ரேஞ்ச் வரைக்கும் வரும். அங்கேருந்து market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் ரிமைனிங் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இங்கே ஒரு இன்கேஸ் செல்லிங் திரும்ப செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா market திரும்ப கீழே வரணும். கீழே வந்துச்சு இந்த இரநூத்தம்பது ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா திரும்ப market வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கீழே வந்து ஒன் எயிட்டி இந்த ரேஞ்சில் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி சைட்வேஸ் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபதில் இருந்து இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி இருபதில் இருந்து கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இரநூறு இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. market நாளை காலையில் ஓப்பன் ஆகிறத பொறுத்து தான் market நம்ம எக்ஸிட் என்ட்ரியை வந்து நம்ம பண்ணணும். கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தான் செல்லிங்கு உடனே வரும். கீழே இங்கே சப்போர்ட் எடுத்தால் மட்டுமே நம்ம திரும்ப பை எடுத்தோமா இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். இன்கேஸ் இங்கே சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா ரிமைனிங் ரிமைனிங் market வந்து ஒன் எயிட்டி ஒன் ஃபார்ட்டி இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கான மார்க்கெட்டில் வந்து வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் நல்ல புல்லிஸ் அப்படின்னா இந்த த்ரீ டுவெண்ட்டி, அதாவது இந்த லெவல்ஸை உடச்சி market வந்து இந்த த்ரீ டுவெண்ட்டிக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும்போதுல நல்லா புல்லிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. முந்நூ இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்லா புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா ஒன் எயிட்டி இருபத்தஞ்சி ஒன் எயிட்டி இந்த இருபத்தஞ்சி இரநூறு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இதுதான் வந்து நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.